Hi everyone, actually next 48 hours pile 2 somewhat எனக்கு நான் அதை கவனிக்கவே இல்லை. ஸோ இது part 2 of that video வச்சுக்கலாம் நீங்கள், ஓகேவா? ஸோ பைல் 2க்கு வந்து பார்க்கலாம். வெரி சாரி, அது நான் கவனிக்கவே இல்லை. சம்வாட் அது ஆஃப்லேயே வச்சுட்டு பேசிட்டேன் போல இருக்க. My God, எவ்வளோ நேரம் பேசியிருந்தேன் இப்போ. மறுபடியும் இதை நான் எடுக்கிறேன், ஓகேவா? ஸோ let see file 2க்கு நெக்ஸ்ட்டு 48 hours எப்படி இருக்க போகுது. Next 48 hours for pile 2 please spirit. அங்கே அந்த வீடியோவில் 3 கார்டு பார்த்துருந்தோம். Queen of Pentacles, Empress and Six of Pentacles. One second. So அந்த கார்ட்ஸை நம்ம எடுத்துப்போம், கிளாரிட்டி பார்ப்போம், ஓகேவா? So Queen of Pentacles, Empress, Six of Pentacles. So கண்டிப்பாக வந்துட்டு எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய நிலையில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. ஈவன் உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் கவனம் செலுத்த போகிறீங்க. உங்களுடைய கரியர், உங்களுடைய லைஃப்பில் ஒரு முன்னேற்றம், அதாவது ஒரு லைஃப்பில் சாலிட் ஃபவுண்டேஷன் அதுதான் இருக்க போகுது, இருக்குது, ஓகேவா? மணி விஷயத்தில் நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க, ஓகேவா? ஸோ ஜாபு வேணும், ஒரு சரியான ஜாப் இல்லை அப்படிங்கும்போது, அப்படி இருந்தது அப்படின்னா இந்த நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய ஜாப்ல வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஏற்படும். ஓகே, உங்கள் மணி விஷயத்தில் ஒரு ஃபவுண்டேஷன், சாலிட் ஃபவுண்டேஷன் ஏற்படும். சாரி, பிஸ்னஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபவுண்டேஷன் வந்துட்டு ஏற்படும், ஓகேவா? ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு சாலிட் ஃபவுண்டேஷன் ஏற்படும் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் எம்பரஸ் பார்க்கும்போது ஒரு நியூ பிகினிங், நியூ ஜாபு, குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த விஷயம். அண்ட் நீங்களும் மற்றவங்க எல்லாரும் மேலேயும் ஒரு அன்பாக இருக்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஒரு பர்சனுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அண்ட் சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், உங்களுக்கான சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். மணி விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சப்போர்ட்டு ஹெல்ப்பு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. சாரி, வெரி சாரி, என்ன மாதிரியான த்ரோட் இன்ஃபெக்ஷன்னே தெரிலங்க, அப்படியே பேசக்கூட முடியாமல் தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பெட்டர் ஆகுது, ஓகேவா? ஸோ சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அதான் நீங்கள் வந்து சேரிட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, இல்லை ஒரு இமோஷ்னல் சப்போர்ட்டாவது நீங்கள் கொடுப்பீங்க. ஓகே, சம்வாட் ஒன்று உங்களுக்கு ஹெல்ப் வரும், இல்லை நீங்கள் யாருக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது.
ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எடுத்துட்டோம்னா நீங்கள் எம்ப்ரஸ் எனர்ஜியில் இருப்பீங்க. இருக்கிற எல்லா அன்பையும் உங்களுடைய பர்சனுக்கு மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஒருத்தராக இருப்பீங்க. பட் அது வந்து ஈக்குவல் எஃபர்ட் இல்லாத மாதிரி இருக்கு. ஓகே, அவங்க சைடு இருந்து அந்த அளவுக்கு வர்றதில்லை. Now let's see Queen of Pentacle. What is this Queen of Pentacles? இது இப்போ நான் 11 மணி நைட் எடுக்கிறேன். இப்போ போஸ்ட் பண்ணி பாருங்க. ஓகே, இன்னைக்கு மார்னிங் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். Let's see what is this Queen of Pentacles. Moon, Death, Four of Cups. அதாவது உங்களுடைய கவலை, ரைட்டா, பாஸ்ட்டு கிரீவன்சஸ், இதுக்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன், தெளிவில்லாது, ட்ரஸ்ட் இஷ்யூ, இது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வருது. ஓகேவா? உங்களுடைய நிலை வந்து ஸ்டேபிளாக ஆக போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. ஒரு நல்ல விஷயம். அண்ட் ஒரு சூப்பர் நியூ பிகினிங் வந்து ஏற்பட போகுது. பாஸ்டில் உள்ள விஷயங்கள், அந்த குழப்பங்கள் இல்லை மற்றவங்களால ஏற்பட்ட காயங்கள்னு சொல்லலாம், ரைட்டா? உயிரை போகிற அளவுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து பண்ணியிருந்திருக்கலாம். ஓகே, ஸோ அதால் ஏற்பட்ட மனக்குழப்பம், ஒரு நம்பிக்கையின்மை, ஓகேவா, இது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. ஈவன் இங்கே வந்து ஃபோர் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது உங்கள் பர்சன் வந்து பாஸ்டே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் மேபி அவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் மேலே வந்து ஒரு டவுட் இருந்திருக்கலாம், ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு எண்டு, ஒரு முடிவுக்கு வருது. ஓகேவா? ஸோ எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்துட்டு ஒரு எண்டுக்கு வருது டெத்து பார்க்கும்போது. ஸோ ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலையை நோக்கி வந்து போக போகுது. Okay, and what is this Empress? Please spirit, what is this Empress? Tower, Ace of Swords, Three of Wands. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு மாற்றம் வந்து வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் ஆல் எஸ், நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு மாற்றம் வந்து வரும். அன்எக்ஸ்பெக்டட் ஒரு மாற்றம் வந்து வருது. அதுவும் பிக், பெரிய ஒரு மாற்றம். டெத் இருக்கு, டவர் வேற இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு அழிவு ஏற்பட்டிருந்திருக்கலாம். உங்களுடைய இமோஷ்னலாகவே உங்களை வந்துட்டு இது எம்ப்ரஸ் பார்க்கும்போது ரொம்ப ஒரு இமோஷ்னல் கேரக்டரில் ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு பயங்கரமாக பேர்டனை வந்து ஏற்படுத்தி இருந்திருக்கலாம் நிறைய விஷயங்கள். அதுவே வந்து ஒரு முடிவுக்கு வருது. அதில் ஒரு மாற்றம், உங்களுக்கான ஒரு தெளிவு, அருமையான ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அண்ட் ஒரு நியூ பிகினிங், ரொம்ப லாஜிக்காக வந்து யோசிக்க போறீங்க.
எமோஷ்னலாக இனிமேல் யோசிக்கணும் அப்படின்றத தாண்டி அதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு இனி ரொம்ப கரெக்டாக லாஜிக்கலாக வந்து யோசிச்சு வாழ்க்கையை எடுத்துகிட்டு போக போகிறீங்க. ஓகேவா? அண்ட் இங்கே 3 ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்சன் வெயிட் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு தெளிவுக்காக அவங்களுமே வந்துட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஓகே, சன், ஃபூலு, ஒரு நியூ பிகினிங் வந்து நல்லாவே பார்க்க முடியுது pile 2. And ace of swords, எம்ப்ரஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக குழந்தை வேணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ரிசல்ட் இருக்கு. ஓகேவா? What is the 6 of Pentacles, please spirit? 8 of Wands, wow, 6 of Cups, 3 of Pentacles. Reunion பார்க்க முடியுது. World, 9 of Swords. Yes, இங்கே ஒரு King of Pentacles, Queen of Pentacles, King of Pentacles. So ஒரு கம்யூனிகேஷன், டெக்ஸ்ட்டு, மெசேஜு, காலு, இல்லை மீட் பண்ணுறது, உங்கள் பர்சனை மீட் பண்ணுறது சம்வாட் இங்கே தெரியுது. 6 ஆஃப் கப்ஸ் இருக்குது, 6 ஆஃப் பென்டக்கல்ஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு வரலாம். அண்டு இல்லை தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கான ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும் சில பேருக்கு. அண்டு அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா 6 of Cups, 8 of Wands, communication வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு. கரியர் ரிலேட்டடாகவும் நிறைய வாய்ப்புகள் வரும். அண்டு நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் ஒர்க்கு பண்ணுறதுக்கான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இமோஷ்னல் சப்போர்ட்டும் கிடைக்கும், வாய்ப்புகளும் வந்து வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. அட் the same time அவங்களுக்கு சொல்லித்தரது அவங்க உங்களுக்கும் சொல்லித் தருவாங்க. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக லிசனாவது பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. மேபி உங்களோட ரொம்ப ஏஜில் கம்மியாக இருக்கவங்க கூட உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லித்தரலாம். ஸோ அதை வந்து நீங்கள் கவனமாக கவனித்து if it is acceptable you can accept it, right? அது ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்போது நீங்கள் ஏற்றுக்கலாம். ஓகே, ஸோ அருமையாக இருக்குது. நல்ல ஒரு கம்யூனிகேஷன் பார்க்க முடியுது. Some unexpected text, message, call, ஒரு மீட்டிங் இருக்க வாய்ப்பு இருக்குது, right? Yes, King of Pentacles இங்கே இருக்கு, குயின் ஆஃப் பென்டக்கல்ஸ் பாருங்க. ஸோ உங்கள் எனர்ஜிக்கு ஏற்ற ஒரு பர்சன்.
மீட் பண்ணலாம். சில பேர் அப்படியே ஒத்து போகிற மாதிரி ஸ்டேட்டஸு, எமோஷ்னல் ஸ்டேட்டஸு, அப்புறம் money status, like king of pentacle queen of pentacle பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்க, ஐ மீன் சில பேர் வந்துட்டு மேரிடாக இருக்கலாம், கப்புள்ஸாக இருக்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் தாயாக பேரண்ட்ஸ் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஓகேவா? நான் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேசியிருந்தாங்க அந்த லாஸ்ட் வீடியோ, எப்படி தான் மிஸ் ஆயிடுச்சோ தெரியல. மிஸ் ஆயிடுச்சு, ஆன் பண்ண விட்டேன் போல இருக்கு, பாஸில் போட்டுட்டு. My God. Romance Angels வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் அபவுட் your relationship, trust, நம்பிக்கை வச்சுக்கோங்க. Pay attention to red flag, heart to heart conversation ரிவர்ஸில் வருது. Chemistry, getting to know each other, past life relationship. உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக பாஸ்ட் லைஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். இதுக்கு முன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, இல்லை இது முந்தின பிறவியில் கூட இருந்து தொடரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலம், டைம் பீரியடாக இருக்குது. கெமிஸ்ட்ரி உங்களுக்குள்ள ஜாஸ்தியாகும். நீங்கள் கொஞ்சம் உங்கள் சைடு தவறு இருந்தால் அதில் கவனம் செலுத்துங்க, அவங்க சைடு தவறு இருந்தால் அதை அவங்க அந்த சைடு கவனம் செலுத்தணும். ரிலேஷன்ஷிப்குள்ளே எது வந்து ஸ்பாயில் பண்ணுதோ அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி கரெக்டாக எடுத்துகிட்டு போகலாம். So heart to heart conversation வந்து ஏற்படக்கூடிய பட்சத்தில் ஹானஸ்டியாக நேர்மையாக இருக்கிற மாதிரி பேசி ஒரு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். ஃப்ளர்ட்டிங் எனர்ஜி, ஜஸ்ட்டு சும்மா நல்லா அவங்க பேசணும் அப்படின்னு நினைக்கலாம். Release your ex unrequited love, love yourself first, healing family issues, right, forgiving and learning, wedding. So இங்கே கெமிஸ்ட்ரி இருக்குன்னு வருது, இங்கே இல்லைன்னு வருது. ரிலீஸ் your எக்ஸ்ன்னு வருது. சில பேருக்கு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கெமிஸ்ட்ரி இல்லாமல் இருந்திருக்கும், அட்ராக்ஷன்ஸ் ரொம்ப இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க சம்வாட் ஒரு ஃப்ளர்ட்டிங் எனர்ஜியில் இருந்திருக்கலாம். நீங்கள் அதை இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எனக்கு ஒத்து வராது, இந்த மாதிரி இருந்தாலாம் வந்து ஐ குடன்ட் அக்செப்ட் அப்படின்ற ஒரு இதயபூர்வமாக ஒரு ஓப்பனப்பாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஆக்சுவலி ரீகன்சிலேஷன் இருக்கும் நம்ம பார்க்குறோம். Getting to know each other, so wedding இங்கே பார்க்குறோம். Forgiving and learning. So உங்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்க. அவங்க சைட்லேருந்து எந்த விதமான நிறைய விஷயங்கள் உங்களை காயப்படுத்தியிருந்தாலும் அதை வந்து மன்னித்து நீங்கள் முன்னேறி போங்க. ஒரு அட்ராக்ஷன் வந்து அவங்களுக்கு ஏற்படும்.
உங்கள் லவ் லைஃப்பில் வந்துட்டு ஒரு நமக்கு லவ் லைஃபே செட் ஆகாது அப்படி கூட நீங்கள் நினைக்கலாம் சில பேர். பட் ஆப்டிமிஸ்டிக்காக இருங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருங்க. உங்களுக்கான ட்ரூ லவ் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் அவங்களுடைய ஹெல்ப்பை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ரொம்ப வந்து ஓப்பன் உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தால் நம்புங்க, அதர்வைஸ் நம்பாதீங்க. தேர்ட் பார்ட்டிஸ் உள்ளே வந்தாலே அங்கே. பட் இங்கே பார்க்கும்போது கண்டிப்பாக பை டு இந்த அடுத்த 48 ஹவர்ஸில் வந்து தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக ஒரு ரிலேஷன்ஷிப், உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு ரீயூனியன் நடக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு angels communicate clearly, heart to heart conversation. Yes, listen to your intuition, look for a sign there is within next few weeks there is something better. Meditation bring answers. So உங்கள் கேள்விக்கான பதில்கள், உங்களுடைய நிலைமையில ஒரு முன்னேற்றம் எல்லாம் இன்னும் சில வாரங்களில் நடக்கும். Okay, meditation bring answer within next few weeks, be assertive. சரியா? உங்களோட இன்ட்யூஷன் என்னவோ அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் ரொம்பவே வந்துட்டு ஒரு நம்பிக்கை அப்படின்றத வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அண்ட் then இதுலேருந்து என்ன tea oracle, please spirit, what are the messages, blessings for pile 2? Sound இருக்குதுங்களா, கேட்குதுங்களா? மெசேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக news is on the way, someone is behaving stupidly, money will be coming to you. So சில நல்ல விஷயம் உங்களுக்கு வருது. ஓகே, சில பேர் வந்து உங்களுக்கு பிடிக்காத மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது கடந்து போயிடுங்க. And money is also coming to your way. அப்போ அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது வெக்கேஷன்லாம் வந்தது. ஓகே, ஸோ சில பேர் வெக்கேஷன் அதாவது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம், ஃபிசிக்கலாகவும் ரெஸ்ட் கொடுப்பீங்க, ஆஸ் வெல் அஸ் மென்டலி நீங்கள் ஒரு ரெஸ்ட் கொடுப்பீங்க. உங்களுக்கான மெசேஜ் வந்து உங்களை தேடி வருது அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so pile 2, thank you for வாட்சிங். அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? 1113111 தெரியுதுங்களா? ஸோ நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் 111 கமெண்ட்டில். Okay, so passion, make the effort, reconciliation இதெல்லாமே வந்தது. ஓகே, பைல் 2 here நமக்கு tarot கார்ட்ஸில் கிடச்சிருக்கு. So thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care, bye.